ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களை, இன்று மிக மிக அற்புதமான தலைப்பு. முன்னாடி நம்ம ஜீவநாடி என்ன தீர்வை தரும் அப்படின்றத என்னுடைய சுய அறிவுக்கு என்னுடைய அனுபவத்தில் நான் இட்ட பதிவு. ஆனால் இப்போ ஓலைச்சுவடியில் ஜீவநாடி எனும் பித்தலாட்டம் அப்படின்றது அன்னையே உரைக்கச் சொன்ன தலைப்பு மற்றும் விளக்கங்களை அன்னையே உரைப்பேன் என்று கூறி எடுத்த தலைப்பு. வாங்க தலைப்புக்குள்ளே போகுவோம். என்ன சிந்தனையோட அன்னை விளக்கத்தை அளிக்க போகிறாங்க அப்படின்றத மன நிறைவோடு பயணம் செய்து மகிழ்வோம், ரசிப்போம், சத்தியத்தை உணர்வோம். இது என்னங்க அது ஓலைச்சுவடியில் ஜீவநாடி எனும் பித்தலாட்டம் அப்படின்னு வெளிப்படையாக இப்படி ஒன்று போட்டிருக்கீங்களே, நீங்களும் ஒரு ஜீவ ஏடு ஆசான் தானே, இதில் என்னங்க சூட்சமாக இருக்குது அப்படின்னாக்கா நல்லா புரிஞ்சுக்குங்க. ஓலைச்சுவடி அப்படின்றது என்ன அப்படின்றத முதல்ல நீங்கள் உணர வேண்டும். இந்த காலத்தில் நாம் எழுதுவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னாக்கா எழுதுகோல். மை பேனாவாக இருக்கலாம், இல்லை இங்கு பேனாவாக இருக்கலாம். ஆனால் அதை கொண்டு எதில் எழுதுகிறோம் அப்படின்னாக்கா பேப்பரில் எழுதுகிறோம். A4 sheet, ruled sheet, unruled sheet, 2 lines note, 4 lines note அப்படின்னு எழுத பழகிறதுக்கு பலவிதமான சூட்சும பொருட்களை நாம் கையாண்டுக்கிட்டு இருக்கோம். என்ன இருந்தாலும் அது காகிதம். டெக்னாலஜி டெவலப் ஆகி இப்போ வந்திருக்கிற ஒரு உச்சகட்ட உயர்ந்த ஒரு நிலை அப்படின்னு பண்ணும்போது பேப்பர், அதுவும் இப்போ மாறி டேப், ஸ்மார்ட் ஃபோன் இது மாதிரி வந்துடுச்சு. நம்ம ஸ்க்ரீனில் என்ன கிறுக்குனாலும் அது ஒரு பிடிஎஃபாக கன்வெர்ட் ஆகிற அளவுக்கு இப்போ வந்துடுச்சு. இப்போ தற்காலத்தில் ஒரு காகிதம் அப்படின்றது எப்படி ஒரு எழுத்தை சுமக்கின்ற ஒரு கருவியோ அதுபோல் அந்த காலத்தில் சித்தருடைய காலத்தில் A4 sheet இல்லைங்க, ஸ்மார்ட் ஃபோனு இல்லைங்க. அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, பனை ஓலையை எடுத்து தன் எதிர்கால சந்ததியினர்கள் தனக்கு பிறகு இந்த கலை தான் கண்டுபிடிச்ச சில பொக்கிஷங்களை, சில உயர்ந்த அருள் நிலைகளை யாரும் பயன்படுத்தாத விட்டுடக்கூடாது, இது என்னோட அழிஞ்சு போயிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக ஒரு நோட்டில் குறிப்பாக எடுக்க விரும்பினாங்க. அந்த நோட்டு புக்கு தான் என்ன அப்படின்னாக்கா ஓலைச்சுவடிங்க.
அது திருக்குறள் இருக்கட்டும், சிலப்பதிகாரம் இருக்கட்டும், கம்பராமாயணம் இருக்கட்டும். அப்போது இப்போ நம்ம புக்ஸு ராஜேஷ்குமார் நாவலை நம்ம பார்க்குறோம், குமுதம் புக்கை பார்க்குறோம், ஆனந்த விகடனை பார்க்குறோம், தினத்தந்தி நியூஸ் பேப்பர் பார்க்குறோம். அதுபோல் அந்த காலத்தில் மக்களுடைய விருப்பத்திற்கு ஒப்ப பலரும் பலவாறு ஓலைச்சுவடிகளை எழுதி சேமித்தார்கள், பாதுகாத்தார்கள். வழக்கத்தில் புழக்கத்தில் அதை விட்டார்கள். அது சித்தர்கள் மட்டுமே டச் பண்ணி அதை எழுதலை. உதாரணத்துக்கு சந்திரரேகை 200ன்ற புத்தகம் கோரக்க மகரிஷியால் எழுதப்பட்டது. அது ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டது. அது இப்போ பிரிண்டட் ஃபார்மேட்டில் நமக்கு அவைலபிள் இருக்குது. அதுபோல் எல்லாமே ஏதோ ஒரு நிலையாக மாறி இருக்குது. அதை நம்ம ஒளி வடிவில் வார்த்தைகளால் ஞானசக்தி உலகத்தில் பதிவிட்டு இருக்கோம். ஒளி எழுத்துக்களாக ஞானசக்தி டிவியில் எழுத்து வடிவத்திலே நம்ம பதிவிட்டு இருக்கிறோம். இது ஒரு சூட்சும நிலை. அப்போது இந்த ஓலைச்சுவடியில் ஜீவநாடி அப்படின்றது பொய்யா அப்படின்னாக்கா உண்மைதான். ஆனால் ஓலைச்சுவடியில் மட்டும்தான் ஜீவநாடி வாசிக்கப்படுதுன்றது 100க்கு 200% சுத்த பொய்யுங்க. இதுக்கு சாட்சிகள் வேணும்னாக்கா விக்கிரவாண்டி ரவிச்சந்திரன் ஐயாவை முதல் முதலில் ஒரு மனிதர், சார் எனக்கு சில சூட்சும நிலைகள் தெய்வத்தினிடமிருந்தும் சித்தர்களிடமிருந்தும் சில குறிப்புகளாக வருது, அது A4 sheet white ஷீட்டில் எனக்கு ஒளி எழுத்துக்களாக தோன்றி மறையுது, அதில் இருக்கிறதெல்லாம் நடக்குது, நான் மேற்கொண்டு என்ன பண்ணணும், எனக்கு வழிகாட்டுதல் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது விக்கிரவாண்டி ரவிச்சந்திரன் ஐயாவே இது ஏதோ ஒரு மென்டல் டிசார்டர் கேஸ் ஆட்டிருக்குது, ஆத்மாக்கள் வந்து பேசுது, அவங்க சொல்கிறாங்கன்னா நம்ம ஏற்றுக்கலாம், கண்ணிலேயே ஏதோ ஒளி எழுத்துக்கள் டிஸ்பிளே ஆகுது, அதுவும் ஒயிட் பேப்பரில் டிஸ்பிளே ஆகுதுன்னு சொல்கிறாரே, இவர் என்ன பண்ணுறதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அவரை பார்க்காத அவாய்ட் பண்ணுறாரு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பார்த்தே ஆக வேண்டிய சூழ்நிலை வந்து ஆஃபீஸில் உட்காந்துருக்கும் போது இன்றைக்கி இது மாதிரி சில குறிப்புகள்லாம் வருது, உங்களுக்கு நான் படிக்கிறேன் பாருங்கன்னு படிக்கும் போது விக்கிரவாண்டி ரவிச்சந்திரன் ஐயாவினுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சி, இன்று நடந்த நிகழ்வு, நாளை நடக்கப் போகின்ற நிகழ்வு எல்லாவற்றையும் அந்த பேப்பரை பார்த்தே ஒளி எழுத்துக்களாக தோன்றி மறைவதை படித்து நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு. அத்தனையும் 100க்கு 1000% உண்மையாக இருக்கிறது. அதை விக்கிரவாண்டி ரவிச்சந்திரன் ஐயா பதிவிட்டிருக்கிறார். அந்த ஜீவநாடி நூலாசானுடைய பேர் என்னன்னாக்கா குமார் குருஜி. சுகபிரம்ம நாடியை பார்த்த குமார் குருஜி. அதை அவருடைய விக்கிரவாண்டி ரவிச்சந்திரன் ஐயாவுடைய பதிவிலே அவர் இட்டிருக்கிறார். இன்னொருத்தர் வந்து ஒரு குச்சியை எடுத்துக்கிட்டு அந்த குச்சியில் ஒளி எழுத்துக்கள் தோன்றி மறைவதை படித்தார். நாமளும் வேந்த டிவியில் சில தொகுப்புகள் கொடுக்கும்போது உள்ளங்கையில் பிரம்மலிபியை பார்த்து படிக்கும் ஒரு கல்லூரி பேராசிரியர் அப்படின்ற ஒரு குறிப்பை நம்ம சாட்சிகளாக கொடுத்துருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம ரிசர்ச் பண்ணும்போது ஒரு குருவிக்காரர் நமக்கு வந்து சுவடிகளை கொடுத்தார். ஆமாம், சரிதான். அதில் எழுத்துக்களை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு சில பூஜை முறைகள், வேண்டுதல்கள் அண்ணன் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, அதெல்லாம் சரி, எல்லாம் ஓகே. ஆனால் இந்த ஓலைச்சுவடியில் மட்டும்தான், பண ஓலையில் மட்டும்தான் அந்த ஜீவ எழுத்துக்கள் வரும் அப்படின்னு யாரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களோ அதில் மட்டும்தாங்க அது வரும், மற்றதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களோ அது உண்மையோ பொய்யோ அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவோ இல்லை ஒதுக்கி வைக்கவோ அப்படின்ற நிலையை பற்றி சிந்திக்க வேண்டாம். ஜீவநாடி என்ன தீர்வை தருன்ற தலைப்பில் சொல்லியிருக்கேன். ஜீவநாடின்னா முதல்ல என்ன, நம்ம போய் உட்கார்றோமா, நம்ம பிடிஎஃப் அனுப்புறதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா விடுபட்ட ஏதாவது சிந்தைகள் உங்கள் மனசில் இருந்தால் ஒரு 12 பாயிண்ட்டை போட்டுட்டு இதை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னும் போது பல ஜீவநாடி நூலாசான்கள் பயன்படுத்தக்கூடிய நுணுக்கமான சில யுத்திகளைத்தான் அங்கே நம்ம கீழே கொடுத்துருக்கோம். அந்த ஆப்ஷனு போகாது. நம்ம ஜீவ ஏடு படிக்கிறோம்னாக்கா அந்த ஆப்ஷனே அங்கே போகாது. இருப்பினும் ஒரு சிலருக்கு எப்படி கேள்வி கேட்கறது, எதை சார்ந்து கேள்வி கேட்கறதுனே மக்களுக்கு தெரியலன்றதுனால அதை பயன்படுத்தலாம். ஆனால் போய் உக்காந்தோம்னா ஜீவநாடியில் இந்த 12ல் ஏதாவது 3 கேள்வி சூஸ் பண்ணுங்க, 12க்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுங்க, 108க்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுங்க, இது எல்லாம் ஏதோ ஒரு சூட்சும வித்தை. சகாதேவர் பிரசன்ன நாடியோ இல்லை வேற ஏதாவது பிரசன்ன மார்க்க நாடியோ இது போல வச்சுக்கிட்டு தான் அவங்க சூட்சுமத்தை கையாளுகிறார்கள். அது ஏமாற்று வேலை. 100க்கு 200% போய் உக்காந்தவங்கிட்ட நீ இதை குடு, இதுக்குள்ள ஒரு நம்பரை சொல்லு அப்படின்னாவே அது ஃப்ராடு தான். போய் உக்காந்தா ஜீவ ஏடுன்னா ஆத்மாவை பார்க்கணும், ஆத்மாவை பிரதிபலித்து சொல்லணும். நீங்கள் ஒரு ஆய்வு செய்தாவே போதும், இது அகத்தியரினுடைய ஓலை அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொல்கிறாங்கன்னாக்கா அகத்தியர் வாழ்ந்த காலத்துக்கும் இந்த ஓலையினுடைய வயது என்ன அப்படின்னு ஒரு டெஸ்ட்டு எடுத்தாவே தெரிஞ்சு போயிட போகுது. ஒரு 300 வருஷம், ஒரு 500 வருஷம்தான் இந்த ஓலையினுடைய காலமாக இருக்குன்றது தெரிஞ்சிடலாம். அப்போது ஒன்றும் பெருசாலாம் சொல்லிக்க முடியாது. வள்ளல் பெருமானே எது நிலையை கையாண்டார் அப்படின்றத பார்க்கும்போது, வள்ளலார் கையில் எழுத புத்தகங்கள் உண்டு அப்படின்னு பார்க்கும்போது, ஓலைச்சுவடியெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இல்லாமையே இருந்தது, இல்லாமையே அதை பயன்படுத்த முடியாமையே சென்றது. இப்போ அதை நம்ம தொடுகின்ற நிலையே இல்லை. இன்னமும் அந்த ஓலைச்சுவடி ஒரு மனிதனுடைய வாழ்வை கட்டுப்படுத்திக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு இருக்குது அப்படின்னாக்கா மக்களே எச்சரிக்கையோடு இருங்கள். சர்வசத்தியமாக சித்தர்கள் வந்து ஒரு சுவடியை கொடுக்குறாங்கன்னாக்கா அது சத்தியமான சுவடிகளாக இருக்குது அப்படின்னாக்கா இருந்தது, இருக்குது, இனிமேலும் இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிறதோ யார்கிட்டயோ போக போகுது.
ஆனால் ஜீவநாடி ஜீவ ஏடு அப்படின்றது அதுதான் ஒளி எழுத்து தோன்றி மறையுதே. நீ எதுக்கு 12க்குள்ள 3 பாயிண்ட்டை சூஸ் பண்ணி குட்டுறான்னு கேட்குற? தோன்றி மறையுது இல்லைப்பா. ஏன்பா 12க்குள்ளே ஒரு நம்பர் கேட்குற? ஏன்பா 108க்குள்ளே ஒரு நம்பர் கேட்குற? நியாயமான கேள்விகள் இது. மக்களின் சார்பாக நூலாசானாக இருந்து நானே வைக்கின்றேன். என் நோக்கம் தவறு செய்பவர்களை திருத்துவது அப்படின்றது கிடையாது, தவறு செய்பவர்களை தண்டிப்பது அப்படின்றது கிடையாது, நல்லோர்களை காப்பது, நல்ல விஷயங்களை எடுத்துரைப்பது. இன்னும் 2 வருஷம் கழிச்சு பாருங்க, இந்த உலகத்தில் ஜீவனாடின்னு சொல்லிக்கிட்டு பல பேர் இப்போ ஏமாற்றிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லோரும் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. ஏன் போயிடுவாங்க அப்படின்னா, இந்த ஞானசக்தி ஊடகம் உண்மையான ஜீவநாடின்னா என்னன்ற சத்தியத்தை வெளிப்படுத்தும், நாடி ஜோதிடத்தினுடைய சூட்சும நிலைகளை வெளிப்படையாக உணர்த்தும். ஏன் அப்படின்னாக்கா, வள்ளுவர் குலத்தை சார்ந்த இருவரோடு நானும் சேர்ந்து சிதம்பரத்தில் சென்று சில சூட்சும நிலைகளை கையாண்டு நாடி ஜோதிடம் என்பது பொய் என்ற 100க்கு 200% சத்திய உண்மையை, புதுகாண்டம் என்பது பொய் என்ற சத்திய நிலையை நாங்கள் உணர்ந்தோம், கண்டுபிடிச்சோம். சில ஆதாரங்களோடு இருக்கிறோம். அதை வெளிப்படுத்துகின்ற காலங்கள் விரைவில் வரும். எவ்வளோ நாள் ஏமாற்ற முடியும் குலத்தொழில்னு சொல்லிக்கிட்டு பொய் பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு? ஞானிகள் என்ன ஒரு குறிப்பிட்ட குலத்தில் மட்டும்தான் வந்து பேசுவார்களா? ஞானிகள் என்ன ஒரு குறிப்பிட்ட வம்சத்திற்கு மட்டும் உரிமையானவர்களா? அவ்வாறெல்லாம் இல்லை. இப்பயே இந்த மந்தமுத்தி மாரிமுத்து அப்படின்னு போட்ட அந்த தலைப்பில் பார்க்கும்போது ஜோதிடர் சங்கம், ஜோதிடர்கள் சங்கம் நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லாத, ஒரு குறிப்பிட்ட வம்சம் ஒரு வகராவை பேரை சொல்லி டேஷ் ஜோதிட சங்கம் அப்படின்னு போட்டு வச்சிருக்காங்க. ஜோதிடர்கள் அப்படின்றது தான் சத்தியம். இப்போ வந்து எந்த குலத்தை சார்ந்த எந்த மதத்தை சார்ந்த எவராக இருந்தாலும் ஜோதிடத்தை, வேத ஜோதிடத்தை படிக்கலாம், பிறருக்கு எடுத்து சொல்லலாம். அதுக்கு சாட்சிகள் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னாக்கா என்ஜினியரிங் முடித்தவன், டாக்டர் முடித்தவன் எல்லாரும் ஜோதிடராக இப்போ நடமாடிக்கிட்டு இருக்காங்க, சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த காலம் கிடையாது. ஜோதிடம் என்னுடைய குலத்தொழில்னு சொல்லிக்கிட்டு இருந்து ஏமாற்றிக்கிட்டு இருந்ததெல்லாம் அது அந்த காலம். இந்த காலத்தில் அதை விட வீரியத்தோடு வெளிவந்து விட்டது. குலத்தொழிலாக ஏமாற்றி கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் இப்போ போயிடுச்சு. இன்னும் அனல் பறக்கும் சத்தியமான ரகசியங்கள் எல்லாம் நாடி ஜோதிடை பற்றி வெளிவரப்போகுது. இப்போ சாட்சிகள் நான் சொல்லிட்டேன். ஒரு ஒயிட் ஷீட்லேயும் படிக்கலாம், உள்ளங்கையை பார்த்து படிக்கலாம், ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு படிக்கலாம், ஒரு போர்டை வச்சுக்கிட்டு படிக்கலாம், சுவரை பார்த்து படிக்கலாம். சித்தர்கள் எங்கு வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் ஒளியாகவும் ஒளியாகவும் வந்து நிற்க வேண்டும். வந்து பேசுவார்கள், மனதிலிருந்து உரைப்பார்கள், மனதிலிருந்து பேசுவார்கள். jeeva naadi babu, agathiyar babu அப்படின்றாங்க இல்லையா, படத்திலேயே வந்திருக்கு.
அவருடைய வார்த்தை, அவருடைய விளக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் சித்தர்கள், நான் கேட்குற ஒரு நியாயமான கேள்வி, ஏன் சித்தர்கள் புரியாத அறியாத ஒரு பாஷையில் அரை மணி நேரம் பாடல் பாடிவிட்டு அதற்கு பிறகு தமிழில் விளக்கம் அளிக்க வேண்டும்? நேரடியாக வந்து தமிழிலேயே விளக்கம் அளிக்கலாமே. கிரந்த மொழி என்பது என்ன? கிரந்தங்கள் என்பது என்ன? கிரந்த எழுத்துக்கள் என்பது என்ன? அதில் உரைத்து விட்டுத்தான் அதற்கு விளக்கங்கள் தர வேண்டுமா? சில சூட்சும கேள்விகள், சூட்சும நிலைகள், வாக்கு சத்தியம்தான், அதற்கு முன்பாக பயன்படுத்துகின்ற நுணுக்கங்கள் என்ன? மேலும் சுவடிகள் என்று பார்க்கின்ற பொழுது ஜீவ ஏட்டிலே சித்தர்களுடைய பாடல்களாக வருகிறது. 4 வரி பாடல்கள், எதுகை மோனைகள், 8 வரி பாடல்கள். இதில் சூட்சுமங்கள் என்ன, இதில் சூட்சும நிலைகள் என்ன, உரை நடைகளாக வருகின்ற கவி நிலைகள் என்ன என்ற சத்திய ரகசியத்தை எல்லாம் இனிவரும் அடுத்தடுத்த பதிவுகளில் நாம் பார்க்க போகின்றோம். இது மக்களை அறியாமல் இருப்பவர்களை முட்டாள்களாக மாற்றி வைத்து கொண்டிருக்கும் அயோக்கியர்கள், திருடர்களுக்கு சாட்டையடியாக வருகின்ற பதிவாக இனி ஜீவ ஏட்டை பற்றிய சத்திய ரகசியங்கள் வெளிப்படையாக உணர்த்தப்படும். உடலிலே உயிர் என்ற ஒன்று உண்டான ஒரு மனிதன் உத்தம சக்தியோடு அருள் ஜோதியை தொழுது வணங்கினால் விதிமாற்றும் வித்தை அவனுக்கு கைவல்யமாகும். வாக்கானது சித்திக்கும், ஜீவ ஏடு கைவல்யமாகும். ஆனால் விதியில் இருக்கணும். இப்போ இந்த பதிவை பார்க்கக்கூடிய அருளாளர்கள் அனைவரும் எங்கு சென்றாலும், எது நிலைக்கு சென்றாலும், எப்பேற்பட்ட உயர்நிலையை தான் கண்முன்னே அதிசய அற்புதங்களாக காணுவதாக இருந்தாலும் கூட ஜீவ ஏடா ஏன் சார் நம்பர்லாம் கேட்குறீங்க, எதுக்கு சார் உங்களுக்கு அது அப்படின்னு உரிமையோடு கேட்கணும். கொடுக்குறீங்கல்ல, காசை கட்டுறீங்க இல்லையா, அப்போ சொல்லணும் ஜீவநாடின்னா இதுதானே சார், வந்து உட்காந்த உடனே என்ன பிரச்சனை, எதுக்கு வந்திருக்குன்னு சொல்லணுமே சார், ஏன் சார் சொல்லலை கேட்கணும். சார் 108க்குள்ள நம்பர் எதுக்கு சார், ஏன் சார் இந்த 3 கேள்வியை குச்சி கொடுக்க சொல்கிறீங்க, எதுக்கு சார்? எல்லாம் குத்துட்ட பிறகு நீ என்னப்பா சூடியை பார்த்து படிக்கிறது? நோய்க்காக வந்திருக்கிறியா, திருமணத்துக்காக வந்திருக்கிறியா? வந்து உக்காந்தா சொல்லணும். வீட்டில் யாருக்கு திருமணம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அந்த குறிப்பை சுவடியிலிருந்து கேட்கணும். எனக்கு தான் சார் அப்படின்னு சொல்லணும். இது ஒரு உயர்ந்த நிலை, அதுதான் அருள்நிலை. தெய்வங்கள் ஊனக்கண்ணை மறைத்து ஞானக்கண்ணை வெளிப்படுத்தி பார்த்து படித்து விளக்குகின்ற ஞான மொழிகள். அதனால் இன்னமும் ஏமாற்றி கொண்டு இருப்பவர்களெல்லாம் இன்னும் 2 வருஷம்தான் டைம். சித்தர்களுடைய ஆட்சி மலரப்போகிறது. அப்போ எல்லோரும் சித்தர்களுடைய அருளையும் ஆற்றலையும் உணர்ந்து சித்தர்களினுடைய உத்தம நிலையை, தத்துவ நிலையை முழுமையாக புரிந்து அறிவில் தெளிவு பெற்று இருப்பார்கள். அறிவில் தெளிவு பெற்ற மேலோர்கள் சான்றோர்களிடம் யாரும் மாயாஜால வித்தைகளை சொல்லி ஏமாற்ற முடியாது. ஜோதிடம் ஒரு உயர்ந்த கலையாக ஏற்கப்படும். ஜோதிடத்தை தொட்டவன் மிக தலை சிறந்த அரசியலையே நிர்மாணம் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவனாக உருமாறுவான். ஆதி காலத்தில் குலகுரு குருமார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரசனுக்கு குலகுரு அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, அந்த குலகுருமார்கள் தான் ஆட்சியையே நடத்துவார்கள். அதுபோல் ஜோதிடத்தில் சிறந்தவர்கள் நல்ல நுணுக்கமான வழிமுறையை பின்பற்றி அதில் வழிமுறையை ஏற்படுத்தி கொடுத்து வெற்றியை உண்டாக்கி தருவார்கள். பாலாஜி ஹாசன் அவராகட்டும், இல்லை இன்னும் நிறைய 5000 7000 10,000 வரை வாங்கக்கூடிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. ஜீவநாடி என்ற ஒரு குறிப்பே இல்லாமல், ஏடு என்ற ஒரு நிலை இல்லாமல், பண்டிட் விஜய் ஒரு செல்போன் நம்பரை வச்சுக்கிட்டு சொல்லக்கூடிய பலன்கள், சூட்சும நிலைகள், குருவினுடைய அனுகிரக ஆசி வரங்கள், ஒரு நம்பரை வச்சுக்கிட்டு அவங்க எந்த இடத்துல வாழறாங்க, எந்த பிரச்சனைக்கு அவங்க இருக்கிறாங்க, என்ன நிலையில் இருக்குது, என்ன பேர் கொண்டவர்கிட்ட நீங்கள் பொருளை ஏமாந்தீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சாட்சிகளை நாம் ஊடக வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னமும் ஜீவநாடி ஓலைச்சுவடி மட்டும்தான் புதிந்திருக்கிறது என்ற அந்த சூட்சம நிலையை உடைத்தெறிந்துவிட்டு இளைஞர்கள் வெளிப்படுகின்ற காலம் மிக விரைவில் உண்டு. இன்னும் 2 வருஷம்தான். நான் ஜீவநாடி படிக்கிறேன், நான் ஜீவநாடி படிக்கிறேன், ஜீவநாடி படிக்கிறேன் பொய் பித்தலாட்டம் சொல்லக்கூடியவர்கள் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. ஏன் அப்படின்னாக்கா, நாம் அவங்கள இவன் தப்பானவன் நம்ம சுட்டி காட்ட தேவையில்லை. எது சத்தியம் அப்படின்னு நம்ம பதிவிட்டுட்டு இருந்தாவே அந்த சத்தியத்தை உணர்கின்ற ஆட்கள் தப்பானவர்களை ஒதுக்கி வைத்து விடுவார்கள். சிங்கப்பூர் மலேசியாவிலேருந்து நிறைய அன்பர்கள் எனக்கு தொடர்பு கொண்டு பேசும்போது ஒரு அம்மா வெறுத்து போய் 3 பேர்கிட்ட நான் ஜீவநாடி பார்த்தேங்க, சொன்ன குறிப்புகள் ஒன்று கூட நடக்கலைங்க, என்னங்க அப்படி சொன்னாங்க, என்னங்க கேட்டாங்க, என்னங்க பிரச்சனை, நீங்கள் பிரச்சனையை சொல்லி தீர்வு கேட்டீங்களா இல்லை வேற என்னங்க கேட்டீங்க அப்படின்னா, ஒரு அம்மா போயிருக்கிறாங்க, ஒருத்தர்கிட்ட ஜீவ ஏடு படிச்சிருக்கிறாங்க. அதில் என்ன வருதுன்னாக்கா, முற்பிறவியில் நீ அகத்தியனோடு தொடர்பில் வாழ்ந்தாய், பல பூஜைகளை செய்தாய், ஆன்மீகத்தில் உயர்வு உண்டு, எல்லாம் உண்டு, இது உண்டு, அது உண்டு, ஆன்மீகத்தில் பல உயர் நிலைகளை கதிகளை எல்லாம் நீ அடைவாயின்னு சொல்லிட்டு பாராட்டி ஆஹா ஓஹோ ஊஹு அப்படின்னு புகழ்ந்து தள்ளி தங்க கிரீடத்தை வச்சு கொண்டாடி இருக்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்குங்க, இது மாதிரி ஒரு நூலையை நான் பார்த்தது இல்லைங்க அப்படின்னு அந்த நூலாசன் சொல்கிறார். அந்த அம்மா என்கிட்ட கேட்ட கேள்வி, என்கிட்ட ஜீவநாடிக்கு குறிப்பு அனுப்பும் போது, அம்மா உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை இருக்குதா, கணவன் மனைவிக்குள்ள மனஸ்தாபம் இருக்குதான்னு தான் முதல் கேள்வி. அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதாங்க ஜீவநாடி. அந்த அம்மா போன பிரச்சனை கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, விவாகரத்து செய்து விடலாம் என்ற எண்ணத்தோடு அங்கே போய் செய்யலாமா வேணாமான்னு கேட்குறாங்க. அங்கே ஒரு பிறவியில் அகத்தியரை நீ கும்பிட்ட, அகத்தியர் வழியில் இருந்த சித்தர்களுடைய பிள்ளை நீ, சித்தர்களுடைய ஞானம் உனக்கு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு கிரீடத்தை வச்சுட்டு குடும்ப வாழ்க்கையை பற்றியும் வரல, தொழிலை பற்றியும் வரல, எதுவும் வரல. ஐயா நான் வந்த பிரச்சனையே இதுதான், குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை அதை எப்போ தீரும், இப்போ அதை சொல்லலை, நீங்கள் இந்த பரிகாரங்களும் இந்த சூட்சும நிலைகளையும் நிறைவு செய்துட்டு அப்புறமா வாங்கினாக்கா அதான் சொல்லிட்டாங்களே இந்த தரையே குடும்ப வாழ்க்கை பிரச்சனை. அப்புறம் ஒரு 2 மாதம் கழிச்சு போகும்போது குடும்பத்தை பற்றி படிச்சுடுவார். இதெல்லாமா ஜீவ ஏடு, இதெல்லாமா ஜீவனாடி. ஒருத்தனுக்கு மருந்து எதுக்கு கொடுக்கணும்? காலில் புண்ணு இருக்குது, அப்போ காலில் இருக்கிற புண்ணுக்கு தான் மருந்து போடணும்.
நீ வந்து போன பிரிவில் உனக்கு மூக்கில் அடிபட்டுச்சு, அதனால் இப்போ மூக்கில் மருந்து தடவுறேன். நாளைக்கு வந்து காதில் அடிபட போகுது, அதனால் காதில் தடவுறேன். இன்னைக்கு எனக்கு புண்ணு காலில் இருக்குது, காலில் மருந்து போடுடா அப்படின்னாக்கா போடுறதுக்கு யோகிதை இல்லை, தகுதி இல்லை. அந்த சுவடிகள் அந்த ஏடுகள் எல்லாம் கோமா ஸ்டேஜுக்கு போவோம். இது ஆசான் அகத்தியர் திருவடி மீது சத்தியம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. ஒரு ஜோதிடரை எப்படி நீங்கள் ஆய்வு செய்து தேர்வு செய்து இவன் தாயா ஜோதிடன் அப்படின்னு அங்கீகாரம். அந்த காலத்தெல்லாம் ஜோதிடனை வந்து சோதிப்பதற்கு இறந்த போன ஒரு ஜாதகத்தை கொடுப்பாங்க, இல்லை வேறு எதுனா சூட்சுமமான பொய் விளக்கங்களை கொடுப்பாங்க. ஆண் ஜாதகத்தை பெண் ஜாதகம்னு சொல்லி ஏமாற்றி கொடுப்பாங்க. இது மாதிரிலாம் அந்த ஜோதிடர் வந்து இது பெண் ஜாதகம், நீ ஆணுன்னு சொல்கிற, என்ன காரணத்துக்கு சொல்கிற தெரியல அப்படின்னு. என்னுடைய குருநாதர் திருமையம் ஐயா ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்டலாம் அது மாதிரி தான் ஜோதிடத்தை அனுப்பிச்சி வச்சோம்னாக்கா, ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சோம்னாக்கா, இது ஒரு பெண்ணினுடைய ஜாதகம், இதனால் இது பெண்ணினுடைய ஜாதகம், ஏன் இது ஆண் ஜாதகம்னு இவர் சொல்லி சோதிக்க வந்திருக்கிறாருன்னு தெரியல அப்படின்னு குடும்பத்தில் இருக்கிறவங்க பற்றி குறிப்புகள்லாம் சொல்லுவார். அதுதான் உண்மையான ஜோதிடனுடைய ஆற்றல். நமக்கே இறந்து போன ஜாதகத்தை உயிரோடு இருப்பதாக சொல்லி வந்து கேட்ட குடும்பங்களை பற்றி நம்ம ஜீவநாடி கதைகளில் நம்ம போட்டிருப்போம். இது சோடை ஜாதகம், எழுந்து போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது சோதிக்கிறதையே ஒரு குறிக்கோளாக வச்சுக்கிட்டு நம்மக்கிட்ட வராங்க. நம்மக்கிட்டேயும் வந்து ஒரு 1000 ஜாதகத்தை செத்து போனதை இன்னிலேருந்து அனுப்புவோம், இன்னிலேருந்து அனுப்புவோம், இன்னிலேருந்து அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா வராங்க அப்படின்னாக்கா இறை பார்க்கும். இறை ஒரு சில நல்லோர்களுக்கு நல்ல வழிமுறைகளை உபதேசி கொடுக்கும். இது செய்யாதப்பா, இனிமேல் அந்த தப்பை செய்யாதப்பா, இப்படி திருத்திக்கப்பா, இது சத்தியம்பா, ஜோதிடம் உண்மைப்பான்ட்டு. ஒருத்தருக்கு இறை வந்து ஜோதிடத்தை பற்றி சொல்லவும் விரும்பலை, தன்னை வெளிக்காட்டவும் விரும்பலை அப்படின்னாக்கா அவனை ஏமாற்றிட்டு போகும். அவன் ஏமாத்துறானா அவனை விட 1000 மடங்கு ஏமாற்றிட்டு நடுத்தருவில் நட்டாற்றில் கையை நழுவ விட்டு சென்று விடும். அதனால் தெய்வத்திடம் சூட்சும அறிவை பயன்படுத்தக்கூடாது. தெய்வங்கள் தான் சூட்சுமத்தோடு இருக்குதுன்றதை பொய்யாக ஏமாற்றி மக்களை முட்டாளாக வைத்திருக்கக்கூடாது. அப்போது இதிலிருந்து ஒன்று தெளிவாக நான் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னாக்கா, ஜீவநாடி அப்படின்றது ஓலைச்சுவடி இருந்தால் மட்டும்தான் படிக்க முடியுமானாக்கா அப்படி இல்லவே இல்லைங்க. ஓலைச்சுவடி இருக்குதா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாங்க அப்படின்னாக்கா அது ஓலைச்சுவடியில் வர்றது தான் ஜீவ ஏடுன்னு ஒருத்தர் சொல்கிறாங்கனாக்கா அது பொய், அது பித்தலாட்டம், 100% அது பொய்யானது. அது மாதிரி ஓலைச்சுவடிகள்லாம் பொய்யாக தயாரித்து கொடுப்பதற்கு பல இடங்கள் இருக்குது. என்னிடம் வந்தவங்க என்கிட்ட இது மாதிரி சுவடி இருக்குதுங்க, 1 லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கினாங்க, இன்னும் எழுத்து வரலங்க, நான் என்னங்க பண்ணட்டும்னு கேட்ட மக்கள்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்து நான் ஆதங்கப்பட்டிருக்கேன், வேதனைப்பட்டிருக்கேன். ஏன் இது மாதிரி இருக்கீங்க? அகத்தீசான்னு உட்காந்து பூஜை செய்யுங்க. அகத்தியன் வந்து கொடுக்க போகிறான் தேவையான பொருட்களை, தேவையான கருவிகளை, தேவையான உபகரணங்களை. நீ ஏன் போய் அடுத்தவங்ககிட்ட காசு கொடுத்து வாங்குற?
ஒருத்தங்கிட்ட ஒரு சுவடியை காசு கொடுத்து வாங்கிட்டோம் அப்படின்னம்னாக்கா அதில் வர எழுத்து எப்படி படிக்கிறது, யார் சொல்லி கொடுக்கறது, எப்படி வரும், எப்படி அதை நம்பி வாங்குறீங்க? அதெல்லாம் பொய் இல்லையா? அது குற்றம் இல்லையா? ஏமாற்றுவதும் பாவம், ஏமாறுவது அதை விட பாவம். அறிவில்லையா? புத்தி இல்லையா? தெளிவில்லையா? மக்களே, ஒன்று மட்டும் சத்தியம், சித்தர்கள் சத்தியமானவர்கள், இறை சத்தியமானது. நமக்கு மேலே ஒரு உந்து சக்தி, மாயா சக்தி, சூட்சம சக்தி, அதிதுல்லிய சூட்சம நுணுக்க சக்தி ஒன்று இருக்கிறது. மின்காந்த அலைகளாக universal force, universal energy, ether, மின்காந்த அலைகள் எல்லாமே இருக்குது. அது நமக்கு என்ன கருணையோட கொடையாக வழங்க வேண்டுமோ அதை கொடுத்துடும். அதனால் இந்த பதிவில் பல சூட்சுமங்களை சத்தியங்களை நான் வெளிப்படையாக உரைச்சி இருக்கிறேன். இனி இன்னும் சாட்டையடி பட்டையை கலப்ப போகுது. எதை பற்றி? ஜீவ நாடியினுடைய சூட்சுமத்தை பற்றியும் காண்ட நாடியினுடைய சூட்சுமத்தை பற்றியும் பல சூட்சுமங்கள் இதில் வெளிப்பட போகுது. நான் சொல்கிற ஒரு சில சூட்சுமத்தை வைத்தீஸ்வரன் கோயிலில் போய் நீங்கள் கையாண்டிங்கனாக்கா உங்களுக்கு சூடி கிடைக்காது, வீட்டுக்கு அமுச்சிருவாங்க. அவன் என்ன கேட்பான், என்ன பண்ணுவான், ஒரு வழிமுறை அது. குலத்தொழிலாக மக்களை ஏமாற்றி வருகின்ற சில சூட்சும நிலைகள் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. பல நிலைகளில் அதை நிரூபிக்க நானே தயார். பொய், பித்தலாட்டம், ஏமாற்று வேலைகள், ஜோதிடம் உண்மை. ஜோதிடத்தை வைத்து மாயாஜால வித்தை செய்கின்ற அயோக்கியர்களிடமிருந்து மக்களை காப்பாற்றுகின்ற கடமை அகத்தீசனுக்கே உண்டு. அகத்தியன் பேரை சொல்லி தானே சில தப்பு நடக்குது. அப்போ அகத்தியன் பேரை சொல்லி தப்பு நடக்காது இருக்கிறதுக்கு ஒரு அகத்தியன் பிள்ளை தேவை, அகத்தீசரின் கொத்தடிமை தேவை. நான் அந்த அகத்தீசரின் கொத்தடிமையாக இருப்பேன். ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமையாக இருந்து அகத்தீசனை வணங்குகின்ற அருளாளர்களுக்கு அறிவை நான் கொடுத்தே தீருவேன். நான் பெற்ற அனுபவங்களை பதிவிட்டே தீருவேன். எந்த கொம்பனாலேயும் இதை தடை செய்ய அதிகாரமும் யோகிதையும் எது நிலையும் இல்லை. ஒவ்வொருத்தங்கிட்ட இருக்கிற சுவடியை எடுத்துட்டு இதனுடைய ஆயுள் என்னன்னு டெஸ்ட் பண்ணாவே 300 வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி இல்லை அது வந்திருக்கணும். அப்போ எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னாக்கா புரியாத கிறுக்கல் எழுத்துக்களாக இருக்கும். அது தயார் செய்கின்ற இடம், அது உற்பத்தி ஆகுகின்ற இடம் சன் டிவியில் எப்பயோ போட்டுட்டாங்க. எல்லாம் எவ்வளோ சத்தியத்தை எடுத்து எத்தனையோ பேர் உரைத்தாலும் கூட மாயையில் சிக்குண்டே திரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருத்தர் வெளிப்பட்டார் தினத்தந்தியில், அனுமந்தாஸ் என்ற ஒரு ஐயா, ஜீவனாடி ரகசியங்கள், நாடி சொல்லும் ரகசியங்கள், அது வந்துச்சு. அதை தொடர்ந்து ஒரு சத்தியத்தை தொடர்ந்து 1000 போலிகள் வந்து உருவாகி அங்கே ஈ மாதிரி மிச்சிக்கிட்டு இருக்குது. எந்த ஈ உண்மையான நூலாசான்னு தெரியல மக்களுக்கு. அதனால் ஒரு நூலை நெருங்குவதற்கு முன்பாக இது சத்தியமா, உக்கரமும் கோபமும் சத்தியமும் அதில் நாடியில் அப்படியே வெளிப்படும், அதில் அப்படியே கொதிக்கும், அனலாக கொதிக்கும். யார் ஒருத்தர் ஜீவ ஏடு பார்க்க தனித்து நூலாசானை நெருங்குகிறார்களோ அவர்களுக்கு 1000 மடங்கு உயர்ந்த பலன்கள் கிடைக்கும். கூட்டோடு வந்தோம்னாக்கா கிடைக்காது. கும்பலோடு வந்து உக்காந்தாக்கா இந்த தப்பான பழக்கம் இருக்குது, அந்த தப்பான பழக்கம் இருக்குது, சரியான்னு கேட்பாங்களா? சுவடியிலிருந்து கேட்க மாட்டாங்க. நண்பன் முன்னாடி அவனை அவமானப்படுத்தக்கூடாது, தன் மனைவி முன்னாடி கணவனை அவமானப்படுத்தக்கூடாது, தன் பெற்றோர்கள் முன்னாடி பையன் செய்கிற தப்பை சுட்டி காட்டி அவனை டிமோட்டிவேட் பண்ணக்கூடாதுன்ற அந்த உணர்வோடு ஞானிகள் நிதானத்தோடு செயல்படுவாங்க. ஜீவநாடி படிக்கணுமா? தனித்து பொதுவாக்காக கேட்காம ரகசிய வாக்காக கேட்கின்ற பொழுது அதனுடைய பலன்கள் வீரியமாக இருக்கும், சத்தியமாக இருக்கும், வெளிப்படைத்தன்மையாக இருக்கும். அதனால் ஜீவநாடிக்கு போகின்ற பொழுது எந்த குறிப்பிலையும் கொடுக்க தேவையில்லை. நம்மளே இப்போ வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு உங்கள் பேர், உங்கள் நடப்பு வயது, டேட் ஆஃப் பர்த் அதெல்லாம் கேட்கறது, நடப்பு வயது, வருடம் தெரிஞ்சிச்சுனாவே நம்ம வயசை எடுத்துடலாம். அந்த வயது மட்டும் என்னன்னு சொன்னால் போதும். மாதமும் தேதியும் தெரிந்தால்தான் கட்டங்களை நம்ம உருவாக்க முடியும். நம்ம அதை கேட்கறது கிடையாது, அந்த வருஷத்தை தான் நம்ம கேட்குறோம். ப்ளஸ் தாயினுடைய பேர், எந்த டிஸ்ட்ரிக்டில் இப்போ இருக்கிற, ஏன் அதை நம்ம கேட்குறோன்னாக்கா, அம்மா இந்த பேரை கொண்டவர், இந்த வயதில் இருக்கிறவர், இந்த தாய்க்கு பிள்ளையாக பிறந்தவர், இந்த மாவட்டத்தில் தற்போது வசித்துட்டு இருக்கிற இந்த பாலகனுக்கு நான் சுவடி பார்க்க போகிறேன், எனக்கு சூட்சும குறிப்புகளை இன்சுகளை கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது சில எழுத்துக்களை அவங்க கொடுத்து அதை படிக்க சொல்லி அதை ஒப்புமைப்படுத்தி பார்த்து அது சரியாக இருக்கும் பட்சத்தில் நம்ம நூல் வாசித்து கொடுக்குறோம். தப்பு அப்படின்னாக்கா நூல் இல்லை, இது வரைக்கும் அது மாதிரி வந்திருக்குதானாக்கா இல்லை இல்லை இல்லவே இல்லை. சுவடி படிக்க உத்தரவு இருக்குதுன்னு சொன்ன பிறகு தான் நம்ம அந்த ஆளை என்ன பண்ணுறோம், டேக் ஓவரே பண்ணுறோம். அப்படின்னும் போது இதுதான் ஜீவ ஏடே தவிர என்ன பிரச்சனை, எதை பற்றி கேட்டுக்கணும், எதை பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்த 12 இதில் ஒன்று செலக்ட் பண்ணி கொடு, அப்புறம் 108க்குள்ளே ஒரு நம்பர் சொல்லு, இதுக்குள்ளே ஒரு இது சொல்லு, பிடிச்ச பூவை சொல்லு, இதெல்லாம் வந்து சூட்சும அறிவு பயன்படுத்துகிறாங்கன்னு அர்த்தம். மக்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வங்கள் நீங்கள் எங்கே இருந்தாலும், வேற்று கிரகத்தில் உட்காந்துக்கிட்டு சந்திர மண்டலத்தில் போய் உட்காந்துக்கிட்டு ஜீவனாடி கேட்டாலும் இப்போ நீ இந்த எண்ண ஓட்டத்தோடு இருக்கிறேன்னு சொல்லணும். ஏன்னா இடம், காலம், நேரம் இதெல்லாம் இறைக்கு கிடையாது. பற்றா இருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் என்ற அந்த நிலையை முழுமையாக இயக்கக்கூடியது, அதில் இருக்கக்கூடியது, அதுவாகவே செயல்படக்கூடியது தான் இறை. அந்த இறை ஓலைச்சுவடியில் மட்டும்தான் வெளிப்படுவேன் அப்படின்னாக்கா அது போய் ஓலைச்சுவடியிலையும் வெளிப்படும். சத்தியவான்களுக்கு அந்த ஓலைச்சுவடியும் கொடுக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு குலத்தை சார்ந்தவங்ககிட்ட தான் ஓலைச்சுவடி இருக்கும். இப்போ எல்லார்கிட்டையும் நிறைய பேர்கிட்ட இருக்குது குலம். அது குலம் இல்லாதவர்களிடமும் இருக்குது. எப்படி இருக்குது? சித்தர்களுடைய கருணை, சித்தர்களுடைய சத்திய நிலை. அதனால் இது ஜாதி மத பிரிவினையை உண்டாக்குகின்ற பதிவு இல்லை. சித்தர்கள் ஜாதியை மதத்தை கடந்து சத்தியத்தை உரைக்கின்ற நிலையில் இருக்கக்கூடியவர்கள் என்பதை சாட்சிப்பட எடுத்து கூறுகின்ற ஒரு சாட்டை அடி பதிவு. புரிஞ்சுக்கிறவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவங்ககிட்ட கேட்டு புரிஞ்சுக்கோ. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.